Puratchi Thalaivar தமிழக மக்களுக்காக, ஏழை மக்களுக்காக admk katchi ஆரம்பிச்சார். ஆரம்பித்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா madurai க்கு போகிறார். எதற்காக? சுற்றுப்பயணம், இரண்டு நாள் சுற்றுப்பயணம். அதில் ஒரு முக்கியமான ஹோட்டலில் தங்குறாரு. அப்பொழுது பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் தங்கிட்டு madurai யில் avaniyapuram த்தில் ஒரு பொதுக்கூட்டம். தலைவர் பேசுகிறார். கூட்டம் என்றால் கூட்டம், அவ்வளோ கூட்டம். பேசிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த கூட்டத்தில் ஒரே சலசலப்பு. தலைவர் என்ன பண்ணுறாரு, என்னன்னு கேட்குறாரு. பெண்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, கை குழந்தை வந்து நிற்கிறாங்க. தலைவரே என் குழந்தைங்களுக்கு பேர் வைங்கன்னு. தலைவர் என்ன பண்ணுறாரு, அத்தனை தாய்மார்களை அதாவது வரவழைத்து அந்த குழந்தைகளாக பார்த்து கூர்ந்து கவனித்து உச்சி மோர்ந்து பேர் வைக்கிறார். அத்தனை பேருக்கும் அளவு கடந்த மகிழ்ச்சியாம். அதன் பிற்பாடு அந்த கூட்டத்தில் ஒரு மூதாட்டி என்ன பண்ணுறாங்க, கஷ்டப்பட்டு முன்னாடி வராங்க. தலைவர் என்ன பண்ணாரு, வாங்க அப்படின்றாரு. தலைவர் அந்த மேடையிலேயே அப்படியே உட்கார்றாரு. உட்காந்துட்டு, அம்மா உங்களுக்கு என்ன வேண்டும்? அவங்க என்ன பண்ணுறாங்க, ராஜா அப்படின்னு தன்னுடைய மனக்கவலைகளை சொல்கிறாங்க. தலைவர் என்ன பண்ணுறாரு, கவலைப்படாதீங்க, நானும் உங்கள் பிள்ளை தான் சொல்லிட்டு ஒரு முக்கியமான நபர் இருக்கார், அவரை கூப்பிட்டு இவங்களுக்கு வேண்டிய உதவி செய்ய சொல்கிறாரு. அவரும் செய்கிறாரு. அதன் பிற்பாடு அந்த கூட்டம் முடியுது. தலைவர் என்ன பண்ணுறாரு, மீண்டும் அந்த madurai யில் இருக்கிற அந்த ஹோட்டலில் போய் தங்குறாரு. lift இல் போகிறாரு. மக்கள் திலகம் mgr, அவருடைய உதவியாளர், இன்னொரு நபர் lift பாய், அவரும் கூட போகிறாரு. அப்பொழுது அவர் என்ன பண்ணுறாருன்னா, தலைவர் கூட ஒருத்தர் கேமரா வச்சுட்டு இருக்காரு. அவரை பார்த்து டக்குன்னு தலைவர்கிட்ட, சார் ஒரு ஃபோட்டோ எடுக்கலாமான்னு கேட்குறாரு. கோவமாக ரூமுக்கு போயிடுறாரு. அந்த lift ஆப்ரேட்டருக்கா ஐயோ என்ன ஆகும் சொல்லி பயப்படுறாரு. தலைவர் என்ன பண்ணுறாரு, மீண்டும் திருப்பரங்குன்றத்துக்கு போயிட்டு மீட்டிங் முடிச்சுட்டு வராரு. மறுநாள் சென்னை கிளம்பணும். அப்பொழுது என்ன பண்ணுறாரு, கூப்பிட்றாரு, பணியாளர்கள் அத்தனை பேரும் வாருங்க, lift operator யார் வாங்க அப்படின்றாரு. எல்லாம் வந்து நிற்கிறாங்க. அதில் இந்த lift operator என்ன பண்ணுறாரு, யார், மக்கள் திலகம் mgr கிட்ட ஃபோட்டோ எடுக்கணும் ஆர்வமாக இருந்தார் பார்த்தீங்களா, அவர் தான் ஓரமாக நிற்கிறாரு ஒரு குற்றவாளி போல். தலைவர் என்ன பண்ணுறாரு, நீங்கள் வாங்க அப்படின்றாரு. அவர் போய் கிட்ட நிற்கிறாரு. ம் இப்பொழுது புகைப்படம் எடுங்கள் அப்படின்றாரு. அவருக்கு மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சியாம். இதோடு மட்டுமல்லாமல் அனைத்து ஊழியர்கள் கூப்பிடுறாரு, எல்லாம் வராங்க. தலைவர் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. அவங்க வாழ்க்கையில மறக்கவே முடியாதான். எல்லோருக்கும் ஒரு மிகப்பெரிய surprise கொடுத்துருக்காரு. இதோடு மட்டுமா, கோயம்புத்தூர்ல இடைத்தேர்தல், தலைவர் போறாரு. அங்க வந்து ஒரு ஹோட்டலில் தங்குறாரு, அலங்கார் ஹோட்டலில். அப்பொழுது அங்கிருந்த ஊழியர்களை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு விசாரிச்சு அவங்க என்ன பண்றாரு, ஃபோட்டோ எடுக்க சொல்றாரு. அவங்களுக்குலாம் மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சி. ஏன்னா மக்கள் திலகம் mgr மிகப்பெரிய ஸ்டார், அவர் வந்து நம்ம கூட ஃபோட்டோ எடுத்துக்கிறாருன்னு. அதெல்லாம் அவங்க வாழ்க்கையில மறக்கவே முடியாதான். மக்கள் திலகம் mgr ஐ பொறுத்த வரைக்கும் யாருக்கு எப்பொழுது surprise கொடுப்பார் அப்படிங்கிறது தெரியவே தெரியாது.